இப்போ நாம் அந்த படித்தல், அதாவது கல்வியோடு தொடர்புடைய படித்தல் என்ற சொல்லும் மாடிப்படிக்கான சொல்லும் அளவு படிக்கான சொல்லாய்வும் இப்போது பார்ப்போம். இப்போ நாம் பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போகிறோம். எதுக்காக படிக்க போகிறோம்? நம்ம அறிவு வளரணும், நம்ம ஒரு வேலைக்கு போகணும், ஒரு தொழில் செய்யணும், இப்படி பல காரணங்கள் இருக்குது. அப்படின்னா நீங்கள் படித்ததை உங்கள் மனசில் தக்க வைக்கணும் இல்லைங்களா? அதாவது பதிய வைக்கணும். பதிய வச்சா தான் நீங்கள் வந்து படித்ததுக்கான அர்த்தமே. இல்லைனா அது பதியலைன்னா நீங்கள் படித்தும் பிரயோஜனம் இல்லை. ஆக பதிய வைப்பது என்ற சொல்தான் படித்தல் என்று ஆகுது. அதாவது பதி என்ற சொல்லே படி என்று ஆகுது. பதி படி, அதாவது மனதில் பதிய வைப்பது தான் படித்தல் என்ற சொல்லுக்கான பொருள். பதி என்ற சொல்லுக்கு இன்னும் கூடுதலாக சில பொருட்கள் இருக்குது, அதையும் சேர்த்தே பார்த்துருவோம். இப்போ நான் இந்த பதிவை உங்களுக்கு யூடியூப் மூலமாக பார்க்குறீங்க, ஒரு காணொலியாக பார்க்குறீங்க. ஆனால் இதை நான் புத்தக வடிவில் எழுதியிருந்தால் அதை ஒரு புத்தகம் தான் எழுத முடியும். அந்த ஒரு புத்தகத்தை பல பேருக்கு நம்ம கொடுக்க முடியாது இல்லைங்களா? அப்போ இப்போ நான் பல பேருக்கும் கொடுக்கணுன்னா அதை வந்து நான் வந்து பிரிண்ட் எடுக்கணும், ஜெராக்ஸ் எடுக்கணும் இல்லைங்களா? இதை வந்து நம்ம தமிழில் பிரதின்னு சொல்லுவோம். இந்த பதி என்ற சொல்லு தான் பிரதி என்று ஆகுது. அதாவது பதி என்ற சொல்லோடு ரா ஒலி சேர்ந்து அது பிரதி என்று ஆனது. பதி பிரதி. அது மட்டுமல்ல, பதி என்ற சொல்லுக்கு தலைவன் என்ற பொருளும் உண்டு. அதாவது அரசனுக்கு அடுத்தபடியாக போர்ப்படைக்கு தலைமையாக இருப்பவர்களுக்கு தளபதி என்ற பெயரும் உண்டு. இந்த சொல்லும் தலைவன் என்ற பொருளில் தான் உருவாக்கப்பட்டது. அதாவது முதன்மையான தலைவன் என்ற பொருளில் தளபதி என்று சொல்லும் உருவாக்கப்பட்டது. அதாவது தலை என்றால் முதல் என்றும் பதி என்றால் தலைவன் என்று பொருள். தமிழ்நாட்டில் தளபதி என்று சொன்னால் உங்களுக்கு ரெண்டு பேர் ஞாபகம் வரும். ஆனால் உண்மையிலே தளபதி என்ற சொல்லாடலுக்கு ரெண்டு பேருக்குமே எல்லளவும் தகுதி கிடையாது. இனி வரும் காலங்களில் இவர்களை தளபதி என்று அழைப்பதற்கு பதிலாக தருதலை என்று அழைப்பதே சரியாக இருக்கும். இதுவரைக்கும் நாம் கல்வியோடு தொடர்புடைய படித்தல் என்ற சொல் எப்படி வந்ததுன்னு பார்த்தோம். அதாவது மனதில் பதிய வைப்பதே படித்தல் என்ற சொல்லுக்கான பொருள் என்பதை பார்த்தோம். படித்தவர்கள் தான் தலைவனாக ஆக முடியும் என்பதனால் பதி என்ற சொல்லுக்கு தலைவன் என்ற பொருளும் இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, படித்தவன் வாழ்வில் முன்னேறி போக முடியும். அதனால் வீட்டுக்கு மேலே உள்ள மொட்டை மாடிக்கு செல்லும் வழிக்கும், அதாவது மேலே ஏறி செல்லும் வழிக்கும் படி என்ற பொருளும் வந்தது. அதாவது படித்தால் வாழ்வில் முன்னேறி போக முடியும் என்பதனால் வீட்டுக்கு மேலே உள்ள மாடிக்கு செல்லும் வழிக்கும் படி என்ற சொல்லும் வந்தது. அடுத்தது அளவு படிக்கான சொல்லாய்வு பார்ப்போம். இப்போ நாம் நெல் விவசாயம் பண்ணுறோம். இப்போது நெல்லை பயிர் வைத்த பிறகு அறுவடை செய்யும் பொழுது அதை என்ன பண்ணுவோம்னா ஒரு சாக்கில் பிடிப்போம் இல்லைங்களா? அப்போ சாக்கில் பிடிச்சி வைக்கிறோம். அதே போல் தானியங்களை பிடித்து அளக்கும் பாத்திரத்திற்கு படி என்ற பெயரும் வந்தது. அதாவது பிடி என்ற சொல்லே படி என்று ஆனது. இப்போது நம்ம கையில் எவ்வளோ பிடி